சென்னை சாந்தோம் பேராலயத்தில் புனித தோமையார் பெருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. சென்னை சாந்தோமில் அமைந்துள்ள புனித தோமையர் தேசிய திருத்தலத்தின் ஆண்டு பெருவிழா முன்னிட்டு பேராலய அதிபர் அருட்தந்தை வின்சென்ட் சின்னதுரை தலைமையில் புனித தோமையர் கொடியினை ஏற்றி துவக்கி வைத்தார். ஏராளமான கிறிஸ்தவர்கள் முன்னிலையில் வான வேடிக்கையுடன் கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பின்னர் பேசிய பேராலய பங்கு தந்தை வின்சென்ட் சின்னதுரை, இயேசு கிறிஸ்துவின் 12 சீடர்களில் ஒருவர் யார்? புனித தோமையார் நினைவிடம் அமைந்துள்ளார். சாந்தோம் பேராலய வளாகத்தில் புனித தோமையார் பெருவிழா வெகு விமரிசையாக தொடங்கியது. 5 நாள் திருவிழாவில் முதல் நாளான இன்று புனித தோமையாரின் திருக்கொடியானது இசை வாத்தியங்கள் முழங்க சிலுவைகளை கையில் ஏந்தியபடி புனித தோமையார் உருவம் பொறித்த கொடி ஏந்தி சென்றனர். இதனையடுத்து புனித தோமையாரின் உருவம் பொறித்த கொடியேற்றப்பட்டு அதிகாரப்பூர்வமாக புனித தோமையார் பெருவிழா தொடங்கியிருப்பதாக பேராலய தந்தை தெரிவித்துள்ளார். இன்று தொடங்கி நடைபெறும் இந்த பெருவிழா ஒவ்வொரு நாளும் பல்வேறு நிகழ்வுகளுடன் நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. நாளை நற்கருணை பெருவிழாவும், வெள்ளிக்கிழமை குடும்ப விழாவும், சனிக்கிழமை ஆயர் திருநிலைப்பாட்டு வெள்ளி விழாவாகவும், இறுதி நாளான ஞாயிற்றுக்கிழமையன்று வெகுவிமரிசையாக தேர் திருவிழாவும் கொடியிறக்கம் செய்யப்பட்டு பேராலய அதிபர் பங்கு தந்தை முனைவர் வின்சென்ட் சின்னதுரை தெரிவித்தார்.
வருவது சாந்தோம் நெடுஞ்சாலை என்பது புனித தோமையார் வாழ் இருக்கின்ற அந்த இடத்தின் இந்த பேராலயம் இருக்கிற நெடுஞ்சாலையை குறிக்கிறது. எனவே சென்னை மாநகரின் வரலாற்றோடு இந்தியாவிலே இயேசு கிறிஸ்துவின் சீடர்களில் ஒருவர் வந்து அவருடைய போதனையை மக்களுக்கு சொன்ன பெருமைக்குரிய மக்கள் இந்திய மக்கள். எனவே அந்த புனிதருடைய விழாவை கொண்டாடுவதின் தொடக்கமாக கொடியேற்றம் நடைபெறுகிறது. 5 நாட்கள் இந்த நிகழ்வு நடைபெறும். 30ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 6 மணி அளவிலே நம்முடைய சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்கள் தலைமையிலே ஆடம்பர தேர்பவனியும் அதனைத் தொடர்ந்து ஆடம்பர வழிபாடும் இதே இடத்தில் நடைபெறும். புனித தாமஸ் சென்னை நகர மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக சிறப்பாக பிரார்த்தனை செய்ய இறைவனுடைய அருள் ஆசீரை பெற்றுத்தர இந்த நாளிலே நம்முடைய சென்னை மாநகருக்காகவும் தமிழகத்திற்காகவும் நாங்கள் சிறப்பு பிரார்த்தனை செய்கிறோம். மக்கள் அனைவரும் மத நல்லிணக்கத்தோடு, சமூக நல்லிணக்கத்தோடு சகோதர சகோதரிகளாய் வாழ இந்த நாளிலே நாங்கள் சிறப்பான பிரார்த்தனையை மேற்கொள்கிறோம்.